ஆயுஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். டீச்சர்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய BTTRB எக்ஸாமோட OMR ஷீட்டோட அசல் நகல் எப்படி நம்ம கேட்டு பெறலான்றதுக்கான வழிமுறை. இது வந்து ஏற்கனவே வெளியிட்டதற்கான ஒரு எவிடன்ஸ் எடுத்து நம்ம ஒரு கோரிக்கையாக மனுவாக லெட்டராக எழுதி கொடுத்து கேட்டால் கண்டிப்பாக அது நடக்கும். யாருக்கெல்லாம் OMR ஷீட்டோட ஒரிஜினல் நகல் வேணும் அப்படின்றவங்க இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. மெனு இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். இதை விட்டுட்டு வெளியே வாங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு பாருங்கள், TRB notification click பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் லாஸ்ட் டவுன் போங்க. டவுனில் போனீங்கன்னா பேஜ் நம்பர் 2 போங்க. இந்த சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப முக்கியம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தகவல் வேறு எந்த யூடியூப் தளத்துலையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. Aayesha Teachers Family நிறைய தகவல் எவிடன்ஸோடு கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆஸ் வெல் அஸ் இந்த தகவல் உங்களோடு நிறுத்தாமல் நிறைய டீச்சர்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில தகவல் உங்களுக்கு மட்டும் தெரியணும்னு நீங்கள் வச்சுக்கிறதுனால இங்கே யூனிட்டி இல்லாமல் போயிடுது. உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் இந்த சேனல் வழியாக கிடைக்குதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் உங்களோட சேர்ந்து ஒன்றா அதுக்கான உரிமையை பெற முடியும். இதுதாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஒரு 4-40 பேர் ஷேர் பண்ணுங்கள். கரெக்டாக உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகும். இந்த பேஜ் நம்பர் 2ல் 13வது notification, special teacher physical education drawing and music sewing அப்படி இருக்கு இல்லைங்களா, இதில் போங்க. இதில் ரைட் சைடில் போனால் வியூ கொடுங்க. அப்படி வியூ கொடுத்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல ப்ரெஸ் நியூஸ் வரும். பர்டிகுலராக 15/8 அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருப்பாங்க. அது 2018 இருக்கா பாருங்கள். ஓகே, இந்த 15/6, ஓகே 15/8 இல்லை 15 இது வரைக்கும் பாருங்கள். 15/6/2018 ஒரு சிவி லிஸ்ட்டுக்கு முன்னே ப்ரெஸ் நியூஸ் இருக்குது. இந்த ப்ரெஸ் நியூஸ் கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF வரும். இந்த PDF எவிடன்ஸை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டுக்கிட்டு உங்கள் கோரிக்கையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கேன் காப்பி கிடச்சிடும். இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஒரு 40 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இது பயனடைட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இதுதான் தகவல். இது என்றைக்கு வெளிவந்த தகவல்? 15/6/2018. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் சிறப்பாசிரியர் பணியிடங்களுக்கான நேரடி பணித் தேர்வுக்கு போட்டித் தேர்வு, எழுத்துத் தேர்வு 23 போட்டித் தேர்வுக்கான எழுத்துத் தேர்வு எழுதினாங்க. 23/9/2000 நடத்தப்பட்டு விண்ணப்பித்தவர்கள் 37,000 பேர், ஆனால் 35,000 பேர் தான் எழுதினாங்களாம். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யப்பட்டுன்றதுக்கு வினாத்தாட்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதை நாம் அலோவ் பண்ணிக்கலாம். இப்போவுமே எரர் நடக்கிறது தானே. நமக்கு முக்கியமான தகவல் என்னென்னு பாருங்கள்.
தேர்வு எழுதிய பின்னர் தேர்வர்களுக்கு OMR விடைத்தாளின் நகல் தேர்வுக்கூட அறையிலே வழங்கப்பட்டது. OMR scan copy, sorry, OMRோட carbon copy, OMR ஷீட்டோட carbon copy வந்து எக்ஸாம் ஹால்லே கொடுத்துட்ருக்காங்க. இருப்பினும் தற்போது தேர்வர்களிடமிருந்து மதிப்பீடு செய்யப்பட்ட OMR விடைத்தாளின் நகலினை பார்வையிட கோரிக்கை பெறப்படுவதால், கோரிக்கை நிறைய பேர் வைக்கிறாங்களாம், எது OMR ஷீட்டோட நகல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறதுனால OMR விடைத்தாளின் நகலினை நேரில் பார்வையிட விரும்பும் தேர்வர்கள் சென்னை 6 நுங்கம்பாக்கம் கல்லூரி சாலையில் உள்ள ஆசிரியர் தேர்வறை தகவல் மையத்தில் இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கும். ஆசிரியர் தேர்வாரத்தில் இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, பதிவு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு எழுதிய அசல் OMR விடைத்தாளின் நகலினை ஸ்கேன்ட் இமேஜ் கணினி திரையில் 18/6/2018 முதல் காணலாம்ன்றாங்க. 15ஆம் தேதி ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துட்டு 18 முதல் காணலான்றாங்க. ஸோ BTTRB எழுதின அத்தனை ஆசிரியர்களுக்கும் ஒரு கனிவான ஒரு முக்கிய செய்தி என்னென்னா, உங்களுக்கு OMR ஷீட்டோட ஸ்கேன்ட் இமேஜ் வேணும்னா இந்த ப்ரெஸ் நியூஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிரிண்ட்டு போட்டுட்டு ஒரு கோரிக்கை மனு லெட்டர் வச்சு நேரிலும் போய் கொடுங்க, கிரீவன்ஸ்லேயும் கொடுங்க. அவ்வளோதான், கண்டிப்பாக உங்களுக்கான உரிமை கிடைச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்பவும் சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸுக்கெல்லாம் இந்த அவேர்னஸை கொடுங்க. அப்போ தான் இது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். எல்லாருமே சேர்ந்து கேட்டால் தான் இதுக்கு என்ன கிடைக்கும், தீர்ப்பு கிடைக்கும். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நான் ஆயிஷாவின் ஆனந்த் சார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.